அனைவருக்கும் வணக்கம். நாயன்மார்கள் வரலாறு. திருநாவுக்கரசரை வழிபட்டவர் அப்பூதியடிகள். சுந்தரரை வழிபட்டவர்கள் சோமாசி மாற நாயனார், பெருமிழலை குறும்ப நாயனார். திருஞான சம்பந்தரை வழிபட்டவர் கணநாத நாயனார். நீரால் விளக்கு எரித்தவர் கணம்புல்ல நாயனார். புல் நெய்யால் விளக்கு எரித்தவர், தலைமுடி எரித்தவரும் இவர்தான். தம் இரத்தத்தால் விளக்கு எரிக்க முயன்றவர் கலிய நாயனார். ஐந்தெழுத்தை புல்லாங்குழலில் வாசித்தபடி மேல் உலகம் சென்றவர் ஆனாய நாயனார். வீட்டு கூரையை பிரித்து எரித்து வயலில் விதைக்கப்பட்ட விதை நெல்லால் உணவு ஆக்கி அடியவருக்கு கொடுத்தவர் இளையான்குடி நாயனார். சிவனை தூது அனுப்பிய சுந்தரரை இகழ்ந்து பின் நட்பு கொண்டவர் ஏயர்கோன். ஞானசம்பந்தரை பாண்டிய நாட்டுக்கு அழைத்தவர் குலச்சிறை நாயனார். முற்பிறவியில் சிலந்தியாக இருந்து இப்பிறவியில் 70 கோயில்களை கட்டியவர் கோச்செங்கணான். கல்லால் அடித்து சிவனை வழிபட்டவர் சாக்கிய நாயனார். மனதில் கோயில் கட்டியவர் பூசலார் நாயனார். மனத்தால் ஞான பூசை செய்தவர் வாயிலார் நாயனார். முழங்கையால் சந்தனம் அரைத்தவர் மூர்த்தி நாயனார். வஞ்சித்து தன்னை கொன்ற அடியவரை காத்தவர் மெய்ப்பொருள் நாயனார். பகைவன் நெற்றியில் திருநீறு கண்டு போரிடாமல் அவன் தன்னை கொல்லும்படி நடந்து கொண்டவர் ஏனாதி நாயனார். அறுபட்ட பகைவன் தலையில் சிவசின்னமான சடைமுடி கண்டு தன் உயிர் விட்டவர் புகழ் சோழ நாயனார். தன் கணவரை சைவராக்கியவர் மங்கையர்க்கரசி.